ஐயோ, ரீனா வந்து விஜய் சார் அப்பான்னு கூப்பிடும்போது ஓஎம்ஜி அந்த சீன் இருக்கே, டிஆர் சார் கண்ட்ரோலே பண்ண முடியல. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அந்த முன்னாடி சீன்ஸ்லாம் கண்ணு கலங்குச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்தளவுக்கு ஒரு டீப் எமோஷ்னலாக நம்ம அழுததுன்னு பார்த்தா இந்த சீன் தான். கண்டிப்பாக எல்லார் கண்ணும் கண்டிப்பாக கலங்கியிருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம். ரீனா அப்பான்னு கூப்பிடும்போது அதுவும் நம்ம விஜய் ஆக்டிங் சொல்லவா வேணும். அவர் வந்து இந்த நம்ம ரீனா வந்து கேட்பாங்க, நான் ரதி மேம் வந்து என்னை அம்மான்னு கூப்பிட விட்டதே இல்லை, நான் உங்களை அப்பான்னு கூப்பிடுவேன், நீ கூப்பிடுறா கூப்பிடுறா என் குழந்த, அவர் அந்த வாய்ஸில் சொல்லும் போதும் அவ்வளோ எமோஷ்னலாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலி அப்பா பொண்ணு பேசிக்கிட்டாங்க. பட் அங்கே இன்னொரு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, ரீனா முன்னாடியே அந்த போலீஸ் வந்து விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறது. ஓகே, ஸோ அதை வந்து அங்கே வச்சு பண்ணதில் ரீனா இன்னும் வந்து அப்செட் ஆகுறாங்க. அப்புறம் வந்து தேஜ் சொல்கிறாங்க, இல்லை அவங்க கோமாக்கு வந்து போயிட்டாங்க அப்படின்ட்டு. கடைசியில் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா தே ரீனாவோட கையோட ஃபிங்கர்ஸ் வந்து ஷேக் ஆகுது, which means அவங்க கோமாக்கு போல், அவங்க வந்து நார்மலாக தான் இருக்காங்கன்றதை காட்டுறாங்களா அப்படி தான் நினைக்கிறேன். கோமால கோமாக்கு போனால் எப்படி கை விரல்லாம் ஆடாது இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அர்ஜுன் பாவம் சீசன் ஒன்லேயும் வந்து ரீனாவையும் அர்ஜுனையும் சேர விடல. சீசன் டூலேயும் பார்த்து சீசன் ஒனில் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபைட் வந்து அவங்க பிரிஞ்சிடுறாங்க. சரி அங்கே தான் அப்படின்னு பார்த்தா இங்கேயும் அப்படி தான், அர்ஜுனுக்கும் ரீனாக்கும் ஃபைட் வந்தது. சீசன் டூலேயும் வந்து சேரலை. அட்லீஸ்ட் சீசன் த்ரீலையாச்சும் டேரக்டர் அர்ஜுனையும் ரீனாவையும் சேர்த்து வைப்பாரான்னு தெரில. Let's see பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ரீனாவோட ஹவுஸ் ஓனர் வந்து பேசினார் பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப எமோஷனல் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ஒய்ஃப் இப்போ தான் வந்து இறந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ரீனாக்கும் இந்த மாதிரி ஆயிருக்குன்னு சொல்லும்போது அவர் வந்து பேசும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதே மாதிரி இந்த ஹார்ட் பீட் சீரீஸில் என்ன அப்படின்னா ரீனாவோட சர்ஜரிஸில் வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. அதனால் ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர்ஸை வச்சு மட்டும் பண்ணாமல் நிறைய எக்ஸ்பர்ட்டான டாக்டர்ஸ் தேவைப்படுறாங்க அப்படின்னு ரதீஸ் வந்து சொல்லுவாங்க. சரி ஓகே, விஜயை வந்து விட்டுடலாம், அவர் போலீஸ் இஷ்யூஸில் இருக்காரு, ஸோ விட்டுடலாம். எனக்கு என்னென்னா ரதிக்கு வந்து அவங்க எவ்வளோ பெரிய டாக்டர் இல்லைங்களா, ஸோ அவங்களுக்கு நிறைய டாக்டர்ஸ் கான்டாக்ட்லாம் இருக்காதா? இருக்கிறது சென்னை, ஓகேங்களா. ஸோ ஒரு டாக்டர் வந்து வே வேறு ஒரு டாக்டர் வந்து ஒரு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு அங்கே அவ்வளோ கஷ்டமானு எனக்கு தெரில. அது வந்து பார்த்திங்கன்னா சர்ஜரி வந்து அவங்க உடனேவே பண்ணல, ஒரு டைம் ஒரு ஒன் டே அப்படி எடுத்துக்கினாங்க இல்லைங்களா, ஒன் அண்ட் ஆஃப் டே அப்படி எடுத்துக்கினாங்க, அதுக்கு மேலேயும் இருக்கும்னு நினைக்கிறேன் எடுத்துக்கிறாங்க. ஸோ அங்கே ஒரு டாக்டர் அரேஞ்ச் பண்ணியிருக்கலாமே. ஸோ ஸோ அங்கே ஒரு எக்ஸ்பர்ட்டான டாக்டரை அரேஞ்ச் பண்ணுறதுன்றது ரதிக்கும் சரி அர்ஜுனுக்கும் சரி அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அது அந்த ஹாஸ்பிட்டல் ஆர்கே ஹாஸ்பிட்டல்ன்றது எப்போதுலேருந்தும் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல். ஸோ அவங்களால ஒரு எக்ஸ்பர்ட்டான டாக்டர் அரேஞ்ச் பண்ண முடியாது சென்னையில். அதுவும் அப்படி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா விஜய் வந்து ஜெயிலுக்கு போயிருந்திருக்க வேலை இருந்திருக்காது. ஸோ எனிஹாவ் நான் வந்து டேரக்டர் கிட்ட கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா சீசன் த்ரீலையாச்சும் ஒரு ஹாப்பி எண்டிங் வச்சா நல்லாயிருக்கும் தான். Let's see பார்ப்போம்.